Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. நிறைய கோயில்களை பற்றி நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். கோவிலில் என்னென்ன கோவிலில் எது மாதிரி பரிகாரங்கள் வந்து நடக்குது, எது மாதிரி பூஜைகள் செஞ்சாக்க என்னென்ன குறைகள் வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து தீர்ந்து மேலே மேலே வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம வந்து சொல்லிட்டு வரோம். அந்த வகையில் வந்து நிறைய பேர் வந்து தமிழ்நாட்டில் உள்ள முக்கியமான வராகி அம்மனை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு வந்து கேட்டதுனால இன்றைக்கி தமிழ்நாட்டில் ரொம்ப ரொம்ப புகழ்பெற்ற வராகி அம்மன் ஆலயம் எங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஒரு 10 ஆலயம் வந்து பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ வந்து வராகி அம்மனை நம்ம வந்து முறையாக வழிபட்டோம் அப்படின்னாக்க நிச்சயமாக நினைத்தது அத்தனையும் வந்து செய்து கொடுப்பவள் வராகி அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நிறையா பேர் வந்து இப்போ வராகி அம்மனுக்கு போய் தேங்காயில் விளக்கு ஏற்றுறாங்க. அதே மாதிரி வந்து நெய் விளக்கு வந்து ஏற்றுறது வந்து வழக்கமாக இருந்துகிட்ருக்கு. அரளிப்பூ வந்து சாத்தி வராகி அம்மனை வழிபட்டோம் அப்படின்னாக்கா நிச்சயமாக நினைத்தது அத்தனையும் வந்து நடக்குது. அதே மாதிரி பஞ்சமி திதியில் வராகி அம்மனை வழிபடும் போது இன்னுமே பல சக்திகள் வந்து அம்மனால் வந்து நமக்கு கிடைச்சி நம்மளோட குறைகள் எல்லாம் தீக்குது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். சென்னையில் உள்ள வராகி அம்மன் கோயிலை பற்றி நான் வந்து போட்டிருந்தேன். அதுக்கு ரொம்ப ரொம்ப வரவேற்பு அது அதிகமாக இருந்தது. இப்போ தமிழ்நாட்டில் முக்கியமான வராகி அம்மன் ஆலயம் எங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதுல முதலாவதாக எல்லாருக்குமே தெரிஞ்ச ரொம்ப ரொம்ப புகழ்பெற்று விளங்கக்கூடிய பல்லூர் வராகி அம்மனை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். காஞ்சிபுரத்திலிருந்து அரக்கோணம் போகிற வழியில் 15 கிலோமீட்டர் தொலைவில் பல்லூர் அரசாலையில் வராகி அம்மன் திருக்கோவில் வந்து இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆதி கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப முத முதல்ல வராகி அம்மன் வந்து பார்த்திங்கனாக்கா இங்கே தான் வந்து பிரசித்தி பெற்று விளங்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வராகி அம்மன் தெற்கு நோக்கி அமர்ந்த நிலையில் வந்து இருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப புராதனமான திருக்கோயில் இது அப்படின்னு சொல்கிறாங்க. பெரும்பாலான அம்மன் கோவிலில் வடக்கு நோக்கி அமைக்கப்பட்டிருக்கும். ஆனால் அபூர்வமான சில அம்மன் கோவிலில் மட்டும்தான் தெற்கு நோக்கி இருக்குமா. அது வந்து இந்த கோவிலில் வந்து இருக்குங்க. இங்கே போய் நம்ம எந்த ஒரு பரிகாரமும் பண்ணினா அப்படின்னா உடனே அதுக்கான பலன் தரக்கூடியது. அதனால தான் பல்லூர் வராகி அம்மன் ரொம்ப ரொம்ப புகழ்பெற்று விளங்குறாங்க நம்ம தமிழ்நாட்டில். இந்த கோயிலில் அம்மனை போய் செவ்வாய்க்கிழமையில், பஞ்சமியில், அஷ்டமியில், அமாவாசை பௌர்ணமி நாட்களில் வந்து அபிஷேகம் செஞ்சு வாழை இலை போட்டு அதில் பச்சரிசி பரப்பி தேங்காய் உடச்சி அதில் தேங்காய் எப்படி நம்ம வந்து நெய் ஊற்றி தீபம் ஏற்றி பைரவருக்கு வழிபடுறோமோ அதே மாதிரி இந்த அம்மனையும் வழிபட்டாக்க பில்லி செய்வினை, மனநோய், மாந்திரிக பாதிப்பினால் உண்டான நோய்கள், தீராத எதிரி தொல்லை, முற்பிறவி கர்ம வினைகளால் உண்டாகும் வறுமைகள், வழக்குகள், காரிய தடைகள் அத்தனையும் வந்து தீரும் அப்படிங்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். நிச்சயமாக ஒரு தடவையாவது போயிட்டு வாங்க. அடுத்ததாக நம்ம அத்தனை பேருக்குமே தெரிஞ்ச வராகி அம்மன் கோவில் வந்து பார்த்திங்கன்னா தஞ்சை பெரிய கோவிலில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் வந்து இப்போ ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த, அதுவும் வராகி அம்மன் வழிபாடு அந்த கோவிலில் ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இப்போ வந்து போயிட்டுருக்கு. தஞ்சை பெரிய கோவிலில் வராகி அம்மன் வழிபாடு வந்து பார்த்திங்கனாக்கா அத்தனை கூட்டம் இப்போ வந்து வருது. பெரிய கோவிலை கட்டிய ராஜராஜ சோழன் தான் வந்து அம்மனுக்கும் வந்து தனி சன்னதி வந்து அமைச்சாராம். ராஜராஜ சோழன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா போருக்கு போகிறதுக்கு முன்னாடி வராகி அம்மனை வந்து வணங்குவதை வழக்கமாக வந்து வச்சுருக்காரு.
மாமன்னர் ராஜராஜ சோழர் இந்த அன்னையோட அருள் பெற்று தான் எந்த செயலையும் வந்து தொடங்குவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. முக்கியமாக மாலை நேரத்தில் இவர் வந்து வழிபாடு வந்து செய்வாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த வராகி அம்மனை வழிபடுவது மூலம் பல துஷ்ட சக்திகளை அழிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எதிரிகளை தும்சம் பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பில்லி சுனியத்திலிருந்து காப்பாற்றும், நினைத்த காரியத்தை நிறைவேறும், திருமணத்தடை விலகும், புத்திர பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வராகி அம்மனை வந்து வழிபடுவதன் மூலம் நமக்குள்ள பிரச்சனையை அத்தனையும் வந்து தீர்த்து கொள்ளலாம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த தஞ்சாவூரில் இருக்கிற வராகி அம்மன் கோவில். மூன்றாவதாக நம்ம வந்து பார்க்கக்கூடிய கோவில் வந்து வராகி அம்மன் கோவில் எங்கே இருக்குன்னா உத்தரகோசமங்கையில் வந்து இருக்குது. உத்தரகோசமங்கை மங்களாம்பிகை உடனுறை மங்களநாத சுவாமி திருக்கோவில். இது வந்து பார்த்திங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இங்கே வந்து பார்த்திங்கனாக்க வராகி அம்மன் சுயம்புவாக தோன்றி ஆதி காலத்தில் இருந்தே அருள்பாலிச்சுட்டு வராங்க. வராகி அம்மன் அபிஷேகம் வந்து இங்கே வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக வந்து பண்ணிகிட்ருக்காங்க தினமுமே. இந்த அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணும்போது சீதாளா தீர்த்தம் அப்படின்னு பக்கத்துலேயே இருக்கிற தீர்த்தத்தை பயன்படுத்தி தான் வந்து அபிஷேகம் வந்து பண்ணுறாங்க. அது ரொம்ப ரொம்ப மகிமை வாய்ந்த தீர்த்தம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த ராமேஸ்வரம் டூர் போகிறவங்க எல்லாம் கண்டிப்பாக வந்து இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள உத்தரகோசமங்கை கோவிலுக்கெலாம் வந்து கண்டிப்பாக போவாங்க. போனீங்க அப்படின்னா அங்கே உள்ள வராகி அம்மன் சன்னதிக்கும் வந்து நிச்சயமாக போயிட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வராகி அம்மன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தருமபுரியில் ஒரு 16 அடியில் அஷ்டவராகி அம்மன் கோவில் வந்து திறந்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான இந்த தெய்வம் வந்து எங்கே இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். இது வந்து தருமபுரியிலேருந்து முடக்கேரி அப்படிங்கிற கிராமத்தில் அமைஞ்சிருக்கிற ஒரு கோவிலுங்க. இங்கே வந்து 16 அடி உயரத்தில் மகா காளி வராகி அம்மன் பீடம் வந்து அமைச்சிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பரிகார ஸ்தலமாக இங்கே வந்து மக்கள் வந்து வணங்கிட்டு போகிறாங்க. இங்கே வந்து அஷ்டவராகி, நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரில, அஷ்டவராகியை இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 8 வராகி அம்மனை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இங்கே காளியை வந்து பிரம்மாண்டமாக ரொம்ப ரொம்ப சாந்த ஸ்வரூபியாக தனியாக வந்து பிரதிஷ்டை பண்ணியும் வச்சுருக்காங்க. இங்கே வராகி அம்மன் 16 அடியில் தனியாக இருக்கிறது இன்னும் தனி சிறப்பு. இங்கே வந்து திங்கட்கிழமை, வெள்ளிக்கிழமை, அதே மாதிரி தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி, அமாவாசை, பௌர்ணமியில் இங்கே வந்து சிறப்பு பூஜைகள் நடக்குது. அருமையான ஒரு கோவில் வராகி அம்மன். அஷ்டவராகி அம்மனும் தனியாக இருக்குது, 16 அடியில் வராகி அம்மனும் இருக்குது. ரொம்ப ரொம்ப அங்கே ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கிற ஒரு கோவில். தர்மபுரி பக்கத்தில் இருந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. மாதிரி நீங்கள் வந்து வேலூர் பக்கத்தில் இருக்கீங்க, உங்களுக்கு வந்து ஒரு வராகி அம்மன் கோவிலுக்கு போகணும் அப்படின்னா வேலூர்லேயும் 16 அடி வராகி அம்மன் கோவில் வந்து இருக்குது. இந்த ஊரோட பேர் பள்ளிக்கொண்டா, வேலூரில் அமைஞ்சிருக்கிற ஒரு வராகி அம்மன் கோவில் தான்.
இது எக்ஸாக்டாக வேலூரில் பள்ளிக்கொண்டா டோல்கேட்லேருந்து 1.5 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கிற ஒரு கோவில். இந்த கோவிலில் நிறையா வந்து சுவாமிகளை வந்து பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்காங்க. கணபதியிலேருந்து ஆரம்பித்து அக்னிவராகி அம்மன் 10 தலை உள்ள நாகத்தை வந்து தனியாக பிரதிஷ்டை பண்ணி அங்கே வந்து நாகதோஷம் உள்ளவங்க வந்து அங்கே வழிபாடு பண்ணி பால் ஊற்றி வந்து வேண்டிக்கிறாங்க. அதே மாதிரி ஜலாவராகி அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மனையும் வந்து பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்காங்க. இந்த கோவிலில் என்ன சிறப்பு அப்படின்னா, இந்த ஜலாவராகி அம்மனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து தன்னோட கையாலேயே மஞ்சளை அரைச்சு அம்மனுக்கு வந்து சாத்தி வழிபாடு பண்ணி நம் குறைகளையும் நம்மக்கிட்ட இருக்கிற கஷ்டங்களையும் வந்து சொல்லி வேண்டிக்கிட்டு பண்ணினோம் அப்படின்னா நிச்சயமாக நினைத்தது அத்தனையும் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த அம்மன் கிட்ட நம்ம வேண்டிக்கிட்டோம்னா உடலில் எப்பேற்பட்ட நோய் இருந்தாலும் அது தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து கோயிலை சுற்றி வரும்போது 16 அடியில் பிரம்மாண்டமாக அம்மன் நின்ற கோலத்தில் வந்து அருள்பாலிக்கிறாங்க. இந்த அம்மனோட சேர்த்து நிறைய சரஸ்வதி இதை மாதிரி அம்மனையும் வந்து அங்கே வடிவமைச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. நிச்சயமாக போய் பார்த்துட்டு வாங்க. அடுத்ததாக வராகி அம்மன் கோவில். தமிழ்நாட்டில் புகழ்பெற்று விளங்குகின்ற வராகி அம்மன் கோவிலில் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள வராகி அம்மன் வந்து ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற கோவில். சிவகங்கை அருகில் உள்ள சிங்கம் புணரி முத்தவடுகநாத சித்தர் வராகி அம்மனோட கோவிலை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த சித்தர் வராகி அம்மன்கிட்ட சித்தி பெற்றவர் அப்படின்னு சொல்கிறாங்க. சுமார் 400 ஆண்டுகளுக்கு முன்பே முத்து வடுகநாதர் வராகி அம்மனை பிரதிஷ்டை பண்ணி பூஜித்து வந்ததாகவும் சொல்கிறாங்க. அவரை தரிசிக்க வரும் பக்தர்களோட துன்பங்களை தீர்த்து அருள்பாலிப்பார். எந்தவித விஷக்கடியாக இருந்தாலும் அவர் மந்திரிச்சு திருநீரிட்டால் விஷம் எல்லாம் இறங்கிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் அவரிடம் வந்து திருநீர் பெற்று குழந்தை பாக்கியம் அடைந்ததாகவும் சொல்கிறாங்க. முத்து வடுகநாத சித்தர் தம்மோட சமாதி நாளை முன்னதாகவே எல்லார்கிட்டையும் வந்து சொல்லிட்டதாகவும், சமாதியை தோண்ட போது சமாதியோட மீது பிரதிஷ்டை செஞ்சு தன்னோட உருவ கற்சிலை ஒன்று செய்வித்து அதற்கு உயிரூற்றி உருவேற்றி அன்பர்களுக்கு கொடுத்ததா வந்து சொல்கிறாங்க. அவர் கூறிய நாளில் பின்னால் சமாதியானவுடன் அவருக்கு சமாதி செஞ்சு அதன் மேல் புறத்தில் சித்தர் உயிரூட்டி உருவேற்றி கொடுத்த அவரோட சிலையும் பிரதிஷ்டை பண்ணி அங்கே வந்து வச்சு வழிபடுறாங்க. அவர் பூஜித்து வந்த வராகி அம்மன் சிலையை பிரதிஷ்டை பண்ணியும் வந்து இருக்காங்க. இந்த சித்தர் இன்றளவும் அன்னை வராகி அருளால் தன் பக்தர்களை அரவணைச்சு காத்து நிற்கிறார் அப்படிங்கிறது அந்த ஊர் மக்கள்கிட்ட வந்து ஒரு ரொம்ப வந்து நம்பிக்கையாக வந்து இருந்துகிட்ருக்கு. பல வருடங்களாக தீராத பில்லி சூனியம் ஏவல் மாந்திரிக பிரச்சனைகள் தீர பௌர்ணமி அன்னைக்கு பாதிக்கப்பட்டவர்கள் இங்கே வந்து நள்ளிரவு பூஜையில் கலந்துக்கிட்டாக்க எல்லாமே வந்து சரியாகி சுமூகமாக தீர்வு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய கோயில் வந்து மகாவராகி அம்மன் திருக்கோவில், விழுப்புரம் மாவட்டம் அரசூர் அப்படிங்கிற ஊரில் அமைஞ்சிருக்குங்க. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா ஹைவே ஒட்டின மாதிரியே ஒரு ரோடு போகும்.
அந்த ரோடு வழியாக போனீங்கன்னா ஒரு ஆற்றங்கரை இருக்கும். அந்த ஆற்றங்கரை பக்கத்துலேயே இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் பார்க்கறதுக்கே ரொம்ப பிரம்மாண்டமாக அழகாக இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 30 அடிக்கு மேலே மிகப்பெரிய பிரம்மாண்டமான வராகி அம்மன் வந்து வாசல்லையே வந்து நின்றுக்கிட்டு நமக்கு வந்து அருள்பாலிக்கிறாங்க. பார்க்கவே ரொம்ப கம்பீரமாக வீரமாக வந்து நமக்கு வந்து தெரியும் இந்த அம்மனை பார்க்கும்போது. இங்கே வந்து ஊஞ்சல் தாலாட்டு விழா உற்சவம் ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக கொண்டாடிட்டு இருக்காங்க. வளர்ப்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி 2 நாட்களும் பல சிறப்பு பூஜைகள் வந்து இங்கே நடந்துகிட்ருக்கு. அதே மாதிரி பஞ்சமி நாட்களில் 108 சங்காபிஷேகம், ஹோமம் இதெல்லாம் வந்து பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த கோவிலுங்க இது. விழுப்புரம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற ஒரு கோவில். நிச்சயமாக அனைவரும் போயிட்டு அம்மனோட அருளை வந்து பெறுங்க. அம்மன் கோவிலை பற்றி சொன்னால் நான் நிறைய சொல்லிக்கிட்டே போகணும். நிறைய இடத்துல வராகி அம்மன் வந்து இருக்காங்க. சுசீந்திரம் ஊரில் இருந்தீங்க அப்படின்னா தானுமாலய சுவாமி திருக்கோவில் ராஜகோபுரம் பக்கத்தில் உள்ள உதய மார்த்தாண்ட விநாயகர் சன்னதி பக்கத்திலேயே வீரபத்ரரோட வந்து காட்சியளிக்கிறாங்க வராகி அம்மன். அங்கே சப்த கன்னிகள் வந்து இருக்காங்க. அதில் வராகி அம்மன் வழிபாடு ரொம்ப சிறப்பாக இப்போ வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே வந்து சப்த கன்னிகளை வழிபட்ட பிறகு கண்டிப்பாக சுசீந்திரன் தெப்பக்குளத்தில் வடகரையில் உள்ள முன்னுதித்தன் நங்கையம்மன் வழிபாடு செய்தல் வந்து சிறப்பு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மாதிரி திருச்சி திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி அம்மனும் தினமும் அர்த்தஜாம பூஜையை போது வராகி அம்மன் திருக்கோலமே அருள்பாலிக்கிறாங்க, கொண்டு அருள்பாலிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. திருச்சியில் அதே மாதிரி உறையூரில் மங்கள் நகரில் வராகி அம்மனுக்கு வந்து பார்த்திங்கன்னா தனி ஆலயம் வந்து இருக்குது. அங்கேயும் பஞ்சமி திதியில் அம்மனை வந்து கொண்டாடுறாங்க. தேய்பிறை வளர்ப்பிறை அஷ்டமி திதியில் அம்மனுக்கு வந்து சிறப்பு பூஜைகள் வந்து நடக்குது. இறுதியாக மயிலாடுதுறை அருகில் உள்ள வழுவூர் இளமுலை நாயகி உடனுறை வீரட்டேஸ்வர் திருக்கோவில் வந்து பார்த்திங்கனாக்க வராகி அம்மன் அனுதினமும் ஈசனை வழிபடுறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அங்கேயும் வந்து தனி சன்னதி இருக்குங்கிறாங்க. நிறைய கோவிலை வந்து தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்லணுன்னா 2-3 பார்ட்டு போடணும். கண்டிப்பாக இன்றைக்கி சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இதே மாதிரி வேறு எந்த ஊர்லலாம் உங்களுக்கு தமிழ்நாட்டில் வராகி அம்மன் கோவில் சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பார்ட் 2ல் உங்களுக்கு வந்து நான் பதிவை வந்து போடுறேன். நன்றி, வணக்கம்.